கோவையில் ராபிட் ஃபியூச்சர் டெக்னாலஜி சார்பாக மாணவர்களின் கற்றல் திறனை வளர்க்கும் விதமாக ஸ்ட்ரீம் எனும் அறிவியல் தொழில்நுட்பம் ரோபோட்டிக்ஸ் பொறியியல் கலை மற்றும் கணிதம் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன ராபிட் ஃபியூச்சர் டெக்னாலஜிஸ் நிறுவனம் மாணவர்களின் நவீன தொழில்நுட்ப திறனை வெளிக்கொண்டு வரும் விதமாக அறிவியல் தொழில்நுட்பம் பொறியியல் ரோபோட்டிக் கலை மற்றும் கணிதம் தொடர்பான துறைகள் இணைந்த ஸ்ட்ரீம் சாம்பியன்ஷிப் போட்டிகளை கோவையில் முதன்முறையாக நடத்தியது கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சுகிதா மகாலில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் ராபிட் ஃபியூச்சர் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் இயக்குநர் மற்றும் நிறுவனர் ஜெயக்குமார் தலைமை வகித்தார் சிறப்பு விருந்தினராக என் ஏ நிறுவனர் சிபி ஆனந்த் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார் பள்ளி மாணவர்களின் திறன்களை வெளிக்கொண்டு வரும் விதமாக இதில் கோவை உட்பட வெளி மாவட்டங்களிலிருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் மாணவர்களின் புதுமை தொழில்நுட்பத் திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் கோடிங் த்ரீ டி மாடலிங் மற்றும் பென் பாப் பாப்தி ஃபில்டர் ரோபோ மேஷ் டெக் பைட் என புதிய முறையில் போட்டிகள் நடைபெற்றன இதுபோன்ற போட்டிகளில் மாணவர்களின் கற்றல் திறன்கள் அதிகரிப்பதோடு எதிர்கால தொழில்நுட்பங்களின் ஆரம்ப நிலையை எளிதில் மாணவர்களால் புரிந்து கொள்ள முடியும் என ராபிட் ஃபியூச்சர் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் இயக்குநர் ஜெயக்குமார் தெரிவித்தார் போட்டியின் நடுவர்களாக பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் விவேக் பிரபு மகேஷ் குமார் கார்த்திக் தீபா திவ்யா ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த திறன்களை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர் stream championship is extremely important for today's children because they're actually yesterday's people training today's children for tomorrow's future. So the skills that these kind of championship programs instill in children are universal skills like problem solving, uh, creativity, analytical. So it's very important that we encourage more of these kind of competitions in our school, to encourage our children to participate in these competitions so that they build their real life skills which is required for the workplace. So in school we do all rot learning, but in competitions like this, they, they learn the real life skills that is required for the workplace. So that is the importance of uh, championship competitions like these in today's education. Feature technology private limited டூ தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க கோயம்புத்தூர் அண்ட் சென்னைல ஸ்டார்ட் பண்ணோம் ஆஃப் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏ கான்செப்ட்ஸ் எடுத்து வரலாம் அப்படிங்கிற மோட்டிவ்ல ஸ்டார்ட் பண்ணோம் அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸோட டைப் பண்ணி பேசும்போது ஸ்டூடெண்ட்ஸோட இன்டராக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஸ்கூல் கேப்ஸ் பசங்களுக்கு வந்து கான்செப்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க பட் அதை அப்ளை பண்ற நாலேஜ் கேப்ஸ் குறைவா இருக்கு அண்ட் கொஞ்சம் ஸ்கில்ஸ் லைக் மேத்தமெட்டிக்கல் ஸ்கில்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்கில்ஸ் வந்து அவங்க படிக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வருது ஞாபகம் வச்சுக்க முடியறதுல சோ அதை வந்து ஆக்டிவிட்டி பேஸ்ட் எஜுகேஷனா நம்ம கொடுக்கும்போது டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆக்டிவிட்டி பேஸ்ட் எஜுகேஷனா கொடுக்கும்போது அவங்களால டெக்னாலஜியும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது அட் த சேம் டைம் அவங்களோட சேம் சப்ஜெக்ட்ஸ் மேத் சயின்ஸ் இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் அதையும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது ஸோ இந்த காம்படிஷனோட நீட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெரைட்டி ஆஃப் ஸ்கூல்ஸ் வேறு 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 இடத்துல இருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஃபைனல் காம்படிஷனுக்கு பத்து ஸ்கூல்ஸ் அரௌண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்திருக்காங்க ஸோ ஃபஸ்ட் டைம் இதை நம்ம கண்டெக்ட் பண்ணிருக்கோம் மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா இதை ரோபோட்டிக்ஸ் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க இல்லை வந்து சயின்ஸ் எக்ஸ்போன் கண்டெக்ட் பண்ணுவாங்க நம்ம இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கிற ஆறு டிஃப்ரெண்ட் ஈவெண்ட் எடுத்துட்டு வந்துருக்கோம் டி டிசைனில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டெக் பைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுமே வந்து இந்த டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாயிலிருந்து அவங்களே பேச வைக்கிறது அதுக்கப்புறமா வந்து அவங்களோட ப்ராஜெக்ட் எக்ஸிபிஷன்ஸ் அது ரோபோட்டிக்ஸ்ல இருக்கட்டும் அதுக்கப்புறம் ஒரு கோடிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற சேலஞ்சா இருக்கட்டும் ரொம்ப சின்ன பசங்களுக்கு ஸ்டாண்டர்ட் பசங்களுக்குண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு இந்த பிளாக்ஸ் இந்த பிளாக்ஸ் வச்சுட்டு எப்படி அவங்க கிரியேட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ் எடுத்து தருது ஒரு நம்ம ஒரு பிக்சர்ஸ் கொடுத்தோம்னா அதை வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிட்டு அந்த பிக்சர் மாதிரியே ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கிற அப்படிங்கிற அந்த காம்படிஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு எடுத்து வந்துருக்கோம் டிஃப்ரெண்ட் காம்படிஷன்ஸ் அண்ட் ஜட்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபீல்ட்லயும் வந்து எக்ஸ்பர்டிஸாக கொடுத்து வந்துட்டோம் காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் டிசைன் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா டிசைனில் வந்து இண்டஸ்ட்ரியில் இயர்ஸ் ஒர்க் பண்ண பீப்புள் அண்ட் ஸ்கூல் யங் சில்ட்ரனுக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ் வந்து நம்ம கால் இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு காம்படிஷன் அப்படிங்கிறத தாண்டி அவங்க ஃபியூச்சர்ல வந்து அவங்க லைஃப்க்கு என்னென்னலாம் ஸ்கில்ஸ் தேவையோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு மற்ற பசங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க பார்த்துட்டு அவங்க அவங்கள டெவலப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் அப்கமிங் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது இன்னும் ஒரு பெரிய லெவல்ல தௌசண்ட் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு இன்னும் பெரிய லெவல்ல இதை வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ மெயினாக இந்த ப்ரோக்ராமோட இம்பார்ட்டன்ஸே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிலையும் ஸ்கூல் கம்யூனிட்டிலையும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்டெம் சேலஞ்ச் ஸ்டெம் சேலஞ்சாக இருக்கும் ஸ்டெம் ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து இன்னைக்கு கொண்டு போய் கேட்கணும் நீங்கள் பண்ணுறேன் ஹையர் எஜுகேஷன் இந்த மாதிரியான ஸோ ஹையர் எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டு பசங்க வந்து ஸ்கூலில் போய்ட்டு பஸ்ஸு முடிச்சுட்டு அடுத்த டிகிரி சர்டிஃபிகேட் சாரி டிகிரி வந்து போகும்போது என்ன கோர்ஸ்னே தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ட்ரெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நான் ஏஐ படிக்க போறேன்னு சொல்லிவிட்டு காலேஜஸ் போய் சேர்றாங்க எல்லா காலேஜஸ்லயும் டாப் அப் ஆஃப் சீட்ஸ் வந்தது பட் ஏ என்ன தெரிஞ்சுட்டு போய் படிக்கணும் ஏ அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்ப நம்ம இந்த ப்ரோக்ராம வந்து ஸ்கூல் லெவல்ல எடுத்துட்டு போறதுனால அவங்களுக்கு வந்து காலேஜ் போகும்போது ஒரு ஒரு சப்ஜெக்ட் என்ன அதுல வந்து ஒரு யூஜி டிகிரி படிச்சா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஃபியூச்சர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆகும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும் பிளஸ் அந்த டிகிரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து இதுல என்ன படிக்க போறங்கிற ஒரு ஸ்மால் லெவல் ஆஃப் ஒரு கோர்ஸ் வந்து அவங்க பாத்துறாங்க அப்போ காலேஜஸ் போகும்போது பயப்பட தேவை இதுதான் படிக்க போறோம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவா படிக்க போறோம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவாங்க இன்னும் சொல்ல போனா யாரையும் போர்ஸ் பண்ணி போய் இந்த கோர்ஸ் படி அப்படின்னு சொல்றத விட ரசிச்சு நான் எனக்கு இந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கு இந்த லைன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை போயிட்டு விரும்பி அந்த யூஜி டிகிரி பிஜி டிகிரி ஆகட்டும் படிக்கிறதுக்கு